பிரிந்து சென்ற மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு ஃபேஸ்புக் லைவில் தோன்றியுள்ளார் கணவர். தன்னுடைய சொந்த குடும்ப பிரச்சனை மூலம் அவர் இந்த சமூகத்திற்கு சொல்ல விரும்பிய செய்தி என்ன?
மனைவியை ஓட ஓட குத்திக் கொலை செய்த பிறகுதான் இந்த கொலைகார கணவன் ஃபேஸ்புக் லைவில் தோன்றி இப்படி கூலாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.
ഒന്നിന് രണ്ട് വണ്ടി വണ്ടി പഠിപ്പിച്ചു, വണ്ടി മേടിച്ചു കൊടുത്തു. അനാവശ്യമായ പോക്ക് കാരണം ഞാൻ പറയുന്നു, വണ്ടി നീ ഉപയോഗിക്കാൻ പാടില്ല.
போலீசில் சரணடைவதற்கு முன்பாகவே அவசர அவசரமாக இந்த கொலையாளி சமூகத்திற்கு சொல்ல வந்த கருத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள விசாரணையை தொடங்கினோம். இந்த கொலைகார கணவனின் பெயர் ஐசக். Kerala மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள புனலூர் பகுதியைச் சேர்ந்தவர். இவருக்கு ஷாலினி என்கிற மனைவியும் இரண்டு பிள்ளைகளும் இருந்துள்ளனர். கணவன் மனைவி இருவருக்கும் கடந்த சில மாதங்களாகவே அடிக்கடி குடும்ப சண்டை நடந்து வந்திருக்கிறது. இந்த சூழலில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கணவரை பிரிந்து சென்ற ஷாலினி பிள்ளைகளுடன் பெற்றோர் வீட்டில் அடைக்கலம் தேடியுள்ளார். பெரியவர்களும் கணவன் மனைவி இருவரும் சிறிது காலம் பிரிந்து வாழ்ந்தால்தான் அவர்கள் இடையிலான அன்பு பாசம் எல்லாம் அதிகரிக்கும் என நினைத்துள்ளனர். அதன் தொடர்ச்சியாக ஷாலினியும் பெற்றோர் வீட்டில் இருந்து அதே பகுதியில் உள்ள பள்ளியில் சமையல் பணிக்காக சென்றுள்ளார். இந்த சூழலில்தான் சம்பவம் நடந்தன்று வழக்கம் போல வேலைக்கு செல்ல ஷாலினி தயாராகி உள்ளார். அப்போது திடீரென மாமியார் வீட்டிற்கு வந்த ஐசக் மனைவியை இடைமறித்து வேலைக்கு செல்லக்கூடாதென கண்டிஷன் போட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே பழையபடி கடும் வாக்குவாதம் நடந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் கணவரின் கட்டளையை மீறி ஷாலினி வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருந்த காரணத்தால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற ஐசக் வீட்டில் இருந்த கத்தியால் மகள் கண்முன்பாகவே மனைவியை சரமாரியாக குத்திக் கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த ஷாலினி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். கொலை செய்துவிட்டு தப்பியோடிய ஐசக் ஃபேஸ்புக் லைவில் தோன்றி மனைவி தன்னுடைய பேச்சை கேட்காததால் அவரை கொலை செய்துவிட்டதாக வீடியோ பதிவிட்டு அனைவரையும் அதிர வைத்திருக்கிறார்.
എൻ്റെ കയ്യിൽ കിടന്ന മോ എൻ്റെ പേരെഴുതിയ ഞാൻ ഇട്ട് കൊടുത്ത മോതിരം ഞാൻ അറിയാതെ പണയം വെക്കുകയും പണയം വെച്ചോ.
அதோடு வீட்டில் இருந்த நகைகளை ஷாலினி அடகு வைத்து விட்டதாகவும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் மாமியார் பேச்சை கேட்டு செயல்பட்டதாகவும் ஐசக் தெரிவித்துள்ளார்.
ஃபேஸ்புக் லைவில் வாக்குமூலத்தை பதிவு செய்த ஐசக் அதன் பிறகு புனலூர் காவல் நிலையத்தில் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு சரண் அடைந்திருக்கிறார். சொல் பேச்சை கேட்காத காரணத்தால் மனைவியை கொலை செய்து விட்டதாக கணவன் ஃபேஸ்புக் லைவில் வீடியோ வெளியிட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.